எங்கடா ஒரு இது போ சாமி.
ஐயாப்பா இது வாங்க. இது வந்து பின்னு குத்துவாங்க. இது வந்து பின்னு குத்துவாங்க. எழுவாங்க, மேலே எழுவாங்க. முடியடி சப்பத்தத்தை நீங்க நீங்களா
இல்லையே.
முடியடிய காடிய.
நீ
நான் சப்பத்தத்தோட வந்த முடியடிய.
வந்துட்டியா?
நீங்க சப்பத்தத்தோட முடிய வந்த.
நாங்களும் அல்ல
நான் சப்பத்தத்தோட வந்தேன்.
பார்த்துதா.
என்ன கொஞ்சம் நீங்க என்ன
பெறாத்து
என்ன என்ன படிக்க வந்தீங்க? என்ன படிக்க நீங்க?
வாழை பார்க்கலாம், வாழை பார்க்கலாம்.
ஆ வா பாக்காவா?
ம்
வா பாக்குவா பா.
அது இந்த வருஷமே அசுவினி அசுவினின்னு எந்த காயும் இப்படியே தான். தட்டை காயும் பறிக்க முடியல, எந்த காயும் பறிக்க முடியல, எல்லாம் அசுவினியாக தான் இந்த வருஷத்துக்கு ஒரு.
ஏய் பறிக்காதா?
சண்டாளி சண்டாளி.
என் பூ என்ன பூ வேணும் என் பாப்பாவுக்கு.
அப்போ வருது, அப்போ வருது, அப்புறம் பறிக்கலாம்.
பாப்பாவுக்கெல்லாம் வேணும்.
புளிச்ச பூ பறித்து பச்சடி செய்யலாம். வாங்க பார்க்கலாம். பறிக்கண்ணே.
ஐயோ போமா பார்த்தாங்க.
பச்சை புளிச்ச தண்டும் பச்சையாகத்தான் இருக்கும், காயும் பச்சையாகத்தான் இருக்கும், தலையும் பச்சையாகத்தான் இருக்கும். இதுதான் பூவு. பச்சை புளிச்ச முட பூவு இதுதான்.
யாருக்கு அந்த பூவை?
பொரிச்சு எடுத்துக்கலாம்.
அந்த பூ யாருக்கு? அந்த பூ என்னுடைய.
இப்படி பொரிச்சு எடுத்துக்கணும்.
என் பாப்பாவுக்கு பூ வேணும்.
பொரிக்கண்டே இதை
என் பாப்பா பூ வேணும் தாங்க. பாப்பா பூ இல்ல என் பாப்பா இன்னும் இன்னொரு
வச்சுக்கிடுச்சு.
இரு, எறும்பேறி போயிரும் பாப்பா.
பாப்பாக்குல
பூவில் பூ இருக்குது, பூவில் எறும்பு இருக்குது.
அது எறும்பு இருந்தால் ஓடி போயிடும். கண்ணே சீக்கிரம் போய், நேரம் ஆகுது.
ஆ சரியாயா?
இந்த பூ மணத்துக்கு ஊரு போட்டது சித்தரும்பு ஏறிக்கிடுச்சு. வாங்கண்ணே வாங்கண்ணே, படிச்சிட்டியா?
வாங்க. செம்பல பூ கேட்கணும்.
இந்த இந்த
என்னோட என் பாப்பா பூ.
கண்ணே, அந்த செம்புள செடி போய் பார்த்து போகலாம், பூ இருக்குதான்னு.
ஆயா ஆ
என் பாப்பா புந்தால என் பாப்பாவுக்கு போய் காமிக்கும். என் பாப்பா போய் என் பாப்பாட்டெல்லாம் போய் காமிப்பேன் இந்த பூவை. சூப்பராக இருக்கும்பா, சூப்பராக இருப்பா, சூப்பராக இருக்கும்னு பா. அப்போ பாப்பா சூப்பராக இருக்கும். போய் சொன்னு சொல்லுவா.
செம்புளத்தை பூவு எல்லாம் மாறி போச்சு. ஒரு மூணு பூ இருக்குது.
சரி சரி இருங்க இருங்க.
இருக்கண்ணே இருக்கண்ணே. செம்புளத்தை காய் நல்லா திறந்து கிடுச்சு. ஆ அப்படியே வெடிக்குது பாரு. இதை அறுத்து கொண்டு வைக்க வேணும். இந்த மாதிரி விட்டோம்னா வெடிச்சு போயிடும்.
படிச்சுட்டு வா.
அறுத்து கொண்டு படுத்தா மேலே போட்டு படுத்தாலும் மூடி வச்சுட்டோம்னா அப்படியே படக்கு படக்குன்னு வெடிச்சு போயிடும். மால் மால் வெடிக்கிறதுக்கு ஆரம்பம். அதில் ஒரு காய் வெடிச்சு போச்சு.
வாங்க. ஐ உடைக்கல, உடைக்கட்டுமா?
செம்புளத்து பூவு மாறிக்கிடுச்சு. செம்புளத்து பூவு இப்படித்தான் இருக்கும்.
உடைக்கல. ஆ
பொறிச்சிக்கலாம்.
வாங்க உடைக்கலாம்,
இந்தாங்கண்ணே,
வாங்க உடைக்கலாம்.
செம்புளத்து பூவு மாறிக்கிடுச்சு. பொரிசாமி பொரிசாமி.
யாக்கு எங்க பாப்போம்? யாக்கு இந்த பூ யா எங்க யா பூ? எங்க பாப்பா பூ.
ஆ உனக்கு உனக்கு ஆ செம்புளத்தை பூவு அதிகமாக இல்லை, இவ்வளோ தான் இருக்குது. ஒரு நாலு அஞ்சு பூவு தான் இருக்குது.
ஓ
ம் பாப்பா வாங்க போகலாம்.
ஆயா ஆ
பூ எடுத்துக்கல.
ம் சரி போகலாம்.
சின்ன பூவா?
ம்
ஐயா யாடி நான் தாம இன்னும் போட்டு சேர்த்துக்கல.
தண்டு பாரு, அப்படியே செக்க சேவையான இருக்குது பாரு.
பாப்பா கசக்கிப்படாத பாப்பா, வை.
சரியா பூ
இது சாயந்தரமாக அறுத்து கொண்டு வச்சிடலாம். நல்லா காய் திறந்து போச்சு. அப்படியே இந்த காற்றுக்கு வெடிக்குது பாரு. இந்த மாதிரி வெடிச்சிடும். வாங்கன்னு போகலாம்.
அம்மா வீடியோக்கு தான் வந்தாங்க.
ம் ம் அம்மா ஏ எல்லாமே போகலாம்.
வீடியோக்கு தான் வந்தாங்க அம்மாயி. ஆமாலா என் பாப்பாவுக்கு பூ எடுக்க போட்டுட்டேன். சரி அலா,
எங்கே பார்த்த மாதிரி தான் இருக்குது கண்ணு.
நான் தான் இங்கே பாட்டுமா இருக்குது.
நீயும் பாத்தியா?
நீ பார்த்தே சாமியா?
ஆ நானும் பார்த்தேன்.
சாயங்காலம் எங்க இருக்குது பாரு.
எங்கே இருக்குதா? ஆ,
ரெண்டு பூவை
செம்பு வச்ச
இந்த செம்பொழுது எங்கே வேணாலும் பார்க்கலாம். அங்கே தேடி இங்கே தேடி ஒரே ஒரு பூ தான் இருக்குது.
ஒரே செடி தான் நடக்குது, கிளை பிரிஞ்சிருக்குது.
சரி, பறிச்சு எடுத்துக்கலாம்.
வா ஒன்
இது புளிச்ச பூ தான். இந்த பூ இப்படித்தான் இருக்கும். இதை செம்புளசைங்கிறது. முன்ன பார்த்தது நாட்டு செம்புளசையுமே நாட்டு பச்சை புளசையுமே முன்ன பார்த்தது. இது வந்து இடையில வந்தது.
ஹைப்ரேட்டு.
இது ஹைப்ரேட். சீரி பூ பாரு, நல்ல பூ எடுத்துக்கிடுச்சு. காய் வேறு அப்படி மொட்டு மொட்டா இருக்குது பாரு. இது கூட பாசடியும் போட்டுக்கிறாங்க. இது என்ன பழத்துல பழுத்தா பொறிச்சுங்களாம். ருசியாக இருக்குது. இந்த செடி பக்கம் போனாலும் நல்ல மணமாக இருக்குது பாரு, நல்லா மணக்குது. சரி வாங்க சாமி போகலாம்.
ஆ சரியாயா?
பூ கிடைக்குமான்னு பார்க்கலாம்.
என்ன பூவா?
ஆ
சரி,
ஆ
போய் ஓரமா வா.
என்ன
எங்கேயுமே பூ இல்லை, ஒரே பூ தான் இருந்தது. அண்ணே அந்த பூ போய் எடுத்தா
ஆ
தாமா எங்க பாப்பா பூ வச்சுடா.
பிச்சு விடாத.
வேற முடியலையா?
பூ பறிச்சா என்னாச்சு? பூ சுத்தமாக ராசி எடுத்துக்கலாம்.
தண்ணியில் ந நனைஞ்சது அப்படியே மசக்குது பாரு.
பூ காணும், என்ன பூ கா என் பாப்பா பூ காணும்.
எல்லாமே இருக்குது. எங்கே காணாது போச்சு கண்ணே?
ஐயா.
நான் நல்லா எடுத்து வைக்கிறேன். அடுப்பு எடுத்து வை, அந்த சட்டி எடுத்துட்டேன்.
ஆ
எறும்பெல்லாம் பூவில் ஒட்டிக்கிடுச்சு. நல்லா அலசிக்கணும்.
பிஞ்சா போச்சு பாருங்க, அதான் வாங்கி போச்சு. பிசு பிசியா கூட போறாங்க.
ம் ம் இந்த முக்கை எடுத்து விட்டு அலாசிக்கணும்.
ம் யாரு யாரு ஆயா?
நாம் தான்.
இப்படியா?
ம்
ஆயா இப்படியா? ஒன்று போய் ஒன்று போய் வந்துச்சு. நீங்க பாருங்க,
கண்ணா அடுப்பத்தையே.
என் பாப்பா பூவு மொக்குனா போட்டா அப்படியே போட்டானாக்கா பாருங்க, அப்படியே போட்டாங்க ஆயா, அப்படியே போட்டாங்க. கண்ணு தேடி
ஆ போடு போடு.
ம் என் பாப்பாவுக்கு
பாப்பாவுக்கா?
சின்ன பாப்பாவுக்கு,
ஆ சரி, சின்ன பாப்பா கொட்டி கொடு.
பெரிய பாப்பாவுக்கு, சின்ன பாப்பாவுக்கு.
டீ குடி. தண்ணி கேட்டா தண்ணி கேட்டா தண்ணி. அடுப்பத்தாச்சாச்சு. சட்டி அடுப்பாக வச்சுக்கலாம். டீ குடிக்கிற டம்ளரில் ஒரு டம்ளர் தண்ணி போதும். போல காயிட்டு தண்ணி கொதிச்சு போச்சான்னு பார்க்கலாம். ஆ தண்ணி கொதிச்சு போச்சு. பச்சை மிளகாய் மூணு. நல்லா தண்ணி கொதிச்சு போச்சு. பூவை போட்டுக்கலாம். ஒரு அரை ஸ்பூன் மஞ்சத்தூள், போதுமான உப்பு.
நீ நினச்சிக்காத.
ஒரு ரெண்டு நிமிஷம் வந்தால் போதும். புளிச்சக்கீரை பூ சீக்கிரம் வந்துட்டு படபடன்னு அரி.
ஆ
பூ நல்லா வந்துக்கிடுச்சு. இதுக்கு மேலே இறக்கலாம். உலகாஞ்சி ஒரு நிமிஷம் வந்தால் போதும். உலகாஞ்சி போட்டோம்னா சீக்கிரம் வந்து போயிடும். மூடி வச்சுக்கலாம்.
நானும் போயிட்டு வரேன், கூட்டம் போயிடும்.
ம் ம்
அது டிராக்டர் இருந்தால் தான் போடுவாங்க, இல்லைன்னா போட மாட்டாங்க. இதெல்லாம் மிச்சம். ஆமாங்க.
பூ வெந்து போச்சு. ஒரு கப்பு சின்ன வெங்காயம் தட்டி எடுத்துக்கலாம். ஒரு இருபது பல்லு பூண்டு. பூண்டையும் போட்டு நல்லா இடிச்சுக்கணும். ஆ போதும் வா. ஒன்று ரெண்டு அடித்தா போதும், நல்லா அடிக்க வேண்டியதில்லை. கடையிலுமில்ல. வடை சட்டி வடை சட்டி எண்ணெய் எண்ணெய் இருக்குது. வடை சட்டி மட்டும் எடுத்துட்டா தண்ணி எடுத்துக்கலாம். தண்ணி பேர் இந்த பூவோட தண்ணி நீல கலராக நீல கலராக ஆகி போச்சுதா. ஆ
இங்க எங்க போயிட்டோம்?
இதுக்கு மேலே இடித்து வச்ச வெங்காயமும் பூண்டும் போட்டுக்கலாம். அப்படியே உட்காந்து பிடிக்கணும்.
ஆ சரியாயா.
நல்லா கடைஞ்சி எடுத்துக்கலாம்.
நல்லா மணக்குதாயா?
நல்லா மணக்குது.
ஆ பூ கொஞ்சம் வளவளன்னு தான் இருக்க மாட்டேங்குது.
ஆ பின்ன புளுத்துனாக்கடி வளவளன்னு இருக்குது, பூ வளவளன்னுக்காதா? இப்படி வளவளன்னு இருந்தால் தான் சாப்பாட்டில் போட்டு சாப்பிட்டா அவ்வளோ அருமையாக இருக்கும். நல்லா பசையாக இருக்கும். ஆ போதுங்கண்ணே. ஆ இந்த அளவு க இந்த அளவு கடைஞ்சி எடுத்துக்கணும்.
இங்க
பூ கடைஞ்சாச்சு. சட்டி அடுப்பா வச்சுக்கலாம்.
அஞ்சு குடிப்பேன்.
சட்டி நல்லா காயிட்டு
யாரு?
நீங்க நீதான்.
நீதான் நீதான்
சட்டி நல்லா சூடாறிக்கிடுச்சு. கடலெண்ணெய் ஒரு பூணும். எண்ணெய் நல்லா சூடாறிக்கிடுச்சு. அரை பூணு கடுகு.
போட்டுரு நீயே.
ஒரு ரெண்டு கொத்து கருப்பிலாந்தழை, ஒரு காப்பூனு பெருங்காயத்தூள் நல்லா பொறிட்டு
கை மேலே பட்டு
இதுக்கு மேலே கடைச்சி கடைஞ்சி வச்சு பூ ஊற்றிக்கலாம். இருத்தண்ணி ஊற்றி சட்டி நல்லா இலக்கி ஊற்றிக்கலாம்.
அப்போ தோல் பிஞ்சு போச்சு.
ம் இது வேகணுங்கிறது இல்லை, தாளிச்சு விட்டாச்சு. கிளறி விட்டு இறக்கி வச்சுக்கலாம். அந்த துணி கொடுக்காது.
தோல் பிஞ்சு போச்சு. தோல் பிஞ்சு போச்சு.
ம் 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 இறக்கி வச்சாச்சு. பாப்பா சோறு போட்டு கண்ணே.
ஆயா ஆ சரியா.
ஆ ஆயா, தோல் பிஞ்சு போச்சு. ஆயா, தோல் பிஞ்சு போச்சு.
ஆ சோறு முடிஞ்சு போச்சா? ஆஸ்பத்திரி போலாமா? புளிச்சக்கீரை பூ பச்சடி ரெடி, வாங்க சாப்பிடலாம். இந்த காயில் இரும்பு
எறும்பாத்தான் இருக்கும்.
இரும்பு இரும்பு ஏதாவது
சின்ன கைங்க.
என்ன பாப்பா?
ஆ
ம் கொஞ்சமாக ஊற்றுங்க.
குட்டிமா கொஞ்சமாக ஊற்றுறேன் எனக்கு. குட்டி மேலே கொஞ்சம். ஆ சாப்பிட்டு பார்த்துட்டு சொல்ல வேணாம்.
நல்லா உட்காரு, தொண்டு மணி போட்டு உட்காராத. ம் நல்லா ச ஆ சாப்பிடாங்கல் போட்டு உட்காரு. ஆ வெரி குட், நல்ல பிள்ளை.
நல்லா இலக்கமாக பேஞ்சி நல்லா பசையாக சாப்பிடுங்க.
ஐயா, நீ சாப்பிடுங்க.
சூப்பராக இருக்குதாயா?
சூப்பராக இருக்குதா?
ம்
எகனுக்கு
நான் இன்னும் சாப்பிடல.
சாப்பிடு. பாப்பா பிணைஞ்சிக்கிட்டே இருக்கிறா, நான் சாப்பிட்றேன், நீங்களும் வாங்க சாப்பிட்லாம். புளிச்சக்கீரை பச்சடி பேய்களை கொஞ்சம் வளவளன்னு தான் இருக்குது, இருந்தாலும் ருசி அதிகமாக இருக்கும்.
யா
புளிச்சக்கீரை பச்சடி இன்னும் நாலு சோறு சாப்பிட்லாம்னு தோணுது, அவ்வளோ ருசியாக இருக்குது. நல்ல பசையாக வள வளன்னு தொண்டையில் படாத அப்படியே நல்லா வெள வெளன்னு முழுங்கு முழுங்கலாம். வா இம்முட்டு சாப்பாடு சாப்பிட்றது இன்னும் மட்டும் சேர்த்து சாப்பிடலாம். அவ்வளோ ருசியாக இருக்குது. எவ்வளோ சோறுனாலும் திங்கிறது தெரியாத உள்ள போகும். இது வந்து ருசி எப்படி இருக்கும்னு கேட்பீங்க. இதுவும் புளிச்ச நக்கரி மாதிரியாக தான் இருக்குது. புளிச்ச நக்கரி நம்ம புளிப்பு அதிகமாக இருக்கும். இது வந்து இப்படி பிணைஞ்சு சாப்பிட்டோம்னா இது புளிப்பு கம்மியாக இருக்கும், சாப்பிட்றதுக்கு அவ்வளோ அருமையாக இருக்கும். இது பார்த்தா ஒரு சில சமயத்தில் பார்க்கும்போது பார்த்தா அது மீன் குழம்பு வாசம் மட்டும் தான் அடிக்கும். அவ்வளோ ருசியாக இருக்கும். எங்கடா மீன் குழம்பா இருக்குது அப்படின்னு தான் நினைக்கிறேன். இந்த பூ குழம்பு, பூ பச்சடி.